Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு பூண்டு குழம்பு தான், ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு பூண்டு குழம்பு தான் செய்து காட்ட போகிறேன். பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அதுக்கு மண் சட்டி கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் அது செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவு ஊற்றிருக்கேன். இப்போ அதில் பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் போட்டு பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள். இப்போது ஒரு கைப்பிடி அளவு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ நம்ம பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரணும், நல்லா கலர் மாதிரி நல்லா எண்ணெயிலே வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ வந்து ஒரே ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பூண்டு அளவுக்கு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயத்துலேயே செய்கிறேன். வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு சிம்பிளான பூண்டு குழம்பு தான் இது. அதனால் நான் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஒரே ஒரு பழுத்த தக்காளி, நல்லா பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்காக இந்த குழம்புக்கும் சேர்த்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கும்போது தக்காளி சீக்கிரமாக நம்ம குழஞ்சி வதங்கி வரும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கணும். எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, கரெக்டாக இருக்கும். நல்லெண்ணெய் இது ரொம்ப நல்லது உடம்புக்கும். இப்போ அதில் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, தனியா பொடி, குழம்பு மிளகாய் பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி, அதோட பார்த்திங்கன்னா வெந்தய பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா இதை இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சைஸ் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை அதில் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா கொதித்து வரணும், அந்த பச்சை வாடெல்லாம் அடங்கணும். அதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். அதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் மட்டும் அதில் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி போட்டு இப்போ நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு கொதிச்சுட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இந்த சமயத்தில் நான் என்ன பண்ணுறேன், ஒரு அரை ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரையும் கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். இதில் வெல்லமும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து லைட்டாக கலரி விட்டுட்டு திருப்பியும் கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து நல்லா குழம்பு சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு பூண்டு குழம்பு ரெடி.